Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
மத்தேயு 10:32. மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் அனைவரும் நம் சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிறவர்களாய் நாம் அவரின் பிள்ளைகள் என்று மற்றவர்கள் அறியும்படிக்கு நம் வார்த்தைகளும் செயல்களும் இருக்க வேண்டும். நாம் அவருடைய பிரியமான பிள்ளைகளாய் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்து அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் உத்தமமாய் கைக்கொண்டு அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்தை மகிமைப்படுத்தி மற்றவர்களுக்கு முன்பாக அவருக்கு சாட்சியாய் வாழும்போது அவர் நம்மை பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் முன்பாக அறிக்கை செய்து நமக்கு எல்லாவற்றையும் தந்து என்றென்றும் ஆசீர்வாதமாய் வழிநடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.